Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஸ்பேசியஸாக கட்டப்பட்ட ஒரு beautiful 3 BHK duplex type villa ஹவுஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற மூணு வீடுமே 3 BHK வீடுங்க தான். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த ரெண்டு வீடுமே 3.25 சென்டில் கட்டியிருக்காங்க. லாஸ்ட்டில் இருக்கிற அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 சென்டில் கட்டியிருக்காங்க. ஸோ 2.5 சென்டில் கட்டின 3 BHK வீட்டுக்கும் 3.25 சென்டில் கட்டின 3 BHK வீட்டுக்கும் ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் வேரியேஷனில் வரும். ஸோ நம்ம இப்போ இதில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற இந்த 3.25 சென்டில் கட்டின 3 BHK வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் A to Z பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூணு வீட்டுங்களோட எக்ஸாக்ட் Location Coimbatore மாவட்டத்தில் பட்டணம் அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ பட்டணம் பற்றி உங்களுக்கே தெரியும், L&T பைபாஸ்க்கு நியரஸ்ட்டாக வர ஏரியா அண்ட் வண்டிப்போதுலேருந்து 3.5 கிலோமீட்டரில் இந்த ஏரியா வந்து லொக்கேட்டாக இருக்குது. பட்டணத்திலே ஃபேமஸாக இருக்கிற SBIOA அப்படிங்கிற ஃபேமஸான ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இருகூரில் நீங்கள் 2 BHK வாங்குற ப்ரைஸில் இந்த 3 BHK வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 3.25 சென்ட் அப்படிங்கிற லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு உள்ள கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூம்ஸாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸாக பெருசாக கொடுத்துருக்கிறது தான் இந்த வீட்டோட ஹைலைட்டான விஷயத்தில் ஒன்றா இருக்குது. கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக லென்த்தியாக டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் கார் பார்க்கிங்க்கு ஒன்றும் வீட்டோட என்ட்ரன்ஸ்க்கு ஒன்றும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான கார் பார்க்கிங் சைஸ் 20க்கு 21. ஸோ கண்டிப்பாக இந்த பார்க்கிங்கில் ரெண்டு பெரிய காரையும் 4 டூ வீலர்ஸையும் வந்து அழகாக பார்க் பண்ணலாம். வீட்டோட ஃப்ரண்டேஜில் நிறைய இடம் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான 9000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பும் சம்பை ஒட்டியே வீட்டுக்கான போர்வெல்லும் நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நிறைய எலிவேஷன் டிசைனர் கொடுத்து ஓப்பன் பால்கனி செட்டப்போட அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு வீட்லையுமே வந்து எலிவேஷனுக்கு வந்து பெயிண்டிங் கொடுக்கல. ஸோ இதை வந்துட்டு கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதுக்காக விட்டுருக்காங்க. போர்ட்டிகோட நார்த் ஃபேசிங் வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்குறக்கே அழகாக ஜெராமிக் வால்டர்ஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலேயே இந்த வீட்டுக்கான அவுட் சைட் காமன் பாத்ரூம் 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் அவுட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுக்கான பெரிய ஹால் சைஸ் 16க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே டார்க் கலர் காம்பினேஷனில் 2x4 சைஸில் கிளாஸ் ஃபினிஷ்டு வெட்டி ஃபிட்டர்ஸில் லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங்கோட சென்டர் பாயிண்ட்ல பிஓபியில் சென்டர் ஹவுசஸ் கொடுத்துருக்காங்க. அதே கலர் காம்பினேஷனில் சீலிங்கை சுற்றியுமே வால் பார்டரிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான kitchen cum dining, kitchen and dining இதோட என்ட்ரன்ஸில் பார்க்குறக்கே அழகாக ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் கம் டைனிங் கொடுத்து கிச்சனோட வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஒயிட் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 3 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் ஹேண்ட் வாஷிங்கான வாஷ் பேஷனுக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் நடுவில் இந்த வீட்டுக்கான பூஜா ரூம் வடக்கு பார்த்த மாதிரி 3க்கு 3 அப்படிங்கிற சைஸில் வச்சு கொடுத்து சிங்கிள் லேயரில் செல்ஃப் வச்சு கொடுத்து டபுள் டோர் டைப்பில் வுட் டோர் போட்டிருக்காங்க. பூஜா ரூம் ஒட்டியே இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக லென்த்தியாக கொடுத்து பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 3 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. 10க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாக கொடுத்து இதுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு மேலே வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாவுமே பிளாக் அண்ட் ஒயிட் கலர் கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணி ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட ஸ்டைலஸ் ஸ்டீல ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸை ஒட்டி வர வாழை டபுள் எயிட் வாழை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஹை சீலிங் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. சீலிங்கோட சென்டரில் கீழே பார்த்த அதே கான்செப்ட்ல பிஓபியில் ஹேங்கிங் லைட் தங்க வரதுக்காக அழகாக ஒரு சென்டர் ரோசஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனதும் 5க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்ச மினி சிட் அவுட். ஸோ இங்கேருந்து நம்ம பேலன்ஸ் இருக்கிற 2 பெட்ரூமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் வர 3 பெட்ரூமுக்குமே அலுமினியம் பிடிங்கில் டிசைன் பண்ண வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இது பார்த்தீங்க அப்படின்னா கிங் சைஸ் பெட்ரூம். இதோட சைஸ் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த கிங் சைஸ் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு 2 விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கான தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 16. இந்த தேர்டு பெட்ரூமுக்கு பிரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் அதே 4க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பாத்ரூம்லேயும் வர்ற bath fittings, pipe connection, wash basin, plumbing work, water tap இதெல்லாமே வந்துட்டு பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து இந்த பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வுட் டோரும் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான கபர்ட் பால்கனியை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த பால்கனியோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே பார்க்கிங்கில் பார்த்த அதே கான்செப்டில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பக்கத்து வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கான்செப்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரானில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு மேலே ஏறும்போது வந்து பயமே தெரியாது. இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீடை சுற்றியுமே ஏரியா வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸோட ரைட் கார்னரில் நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் டூயல் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா துணி துவைக்கிறக்கான கல்லும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க பைப் கனெக்ஷனோட. ஸோ நீங்களே சுற்றி பாருங்க நம்ம வீடை சுற்றியுமே வந்து எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்ச ஒரு சூப்பரான 3 BHK வீடு. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஈஸியாக திருச்சி ரோடையும் L&T பைபாஸையும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண இந்த அழகான 3 BHK வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக போட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து நெகோஷியபிள் தான். Dream Home Tamil சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.